திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறனின் நிறுவனமான ஐஐஎப்சி மற்றும் வேல்ஸ் கல்வி குழுமம் மாணவர்களுக்கு திரைப்பட கல்வியை கட்டணமின்றி வழங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து. வேல்ஸ் பல்கலைக்கழகமும் பன்னாட்டு திரை பண்பாட்டு மையமும் இணைந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு 3 ஆண்டு திரைப்பட கல்வியை கட்டணமின்றி வழங்குகிறது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவனர், வேந்தருமான திரைப்பட தயாரிப்பாளருமான டாக்டர் ஐசரி கணேசன் மற்றும் பன்னாட்டு திரை பண்பாட்டு மையத்தின் நிறுவன தலைவர், இயக்குனர் வெற்றிமாறன் ஆகியோர் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் பிஎஸ்சி பிலிம் ஸ்டுடியோ 3 வருடம், MSc film and cultural studio 2 வருடம், PG diploma in media skill ஒரு வருடம் மாணவர்களுக்கு இலவசமாக ஏட்டுக் கல்வியுடன் செயல்முறை கல்வியும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன் பேசியபொழுது, ஒரு வருடத்திற்கு முதலில் இருந்து ஒப்பந்தமான போடப்பட்டுள்ள அந்த மாணவர்களின் வருகைகளை பொறுத்து புதுப்பிக்கப்படும். கட்டணமின்றி கல்வி வழங்கப்படும். குடும்பத்தின் முதல் பட்டதாரிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். மேலும் அவர்களுக்கு தங்குவதற்கான ஏற்பாடுகளும் கட்டணமின்றியே வழங்கப்படும். பொதுவாக மாணவர்கள் எந்த போதை பழக்கங்களுக்கும் அடிமையாகி விடக்கூடாது. அப்படி குறிப்பிட்ட சில பழக்கங்களுக்கு அடிமையாகும் நிலைமை ஏற்பட்டால் அதிலிருந்து வெளியே வருவதற்கான முழு பயிற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். நானும் சில வருடங்கள் புகைப்பிடித்து வந்தேன். தற்சமயம் அதை முழுமையாக நிறுத்தியுள்ளேன். தற்சமயம் விடுதலை 2 திரைப்படம் படப்பிடிப்பு போய்க் கொண்டிருக்கிறது. அதன் பிறகு அடுத்த அப்டேட் கொடுக்கப்படும். ஆன்லைன் மூலமாக இதன் படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் வாயிலாக விருப்பப்படும் மாணவர்கள் இதில் இணைந்து முழுமையான கட்டணமின்றி பயிலலாம் என தெரிவித்தார். இதுகுறித்து வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசரி கணேசன் பேசியபொழுது, எங்கள் பல்கலைக்கழகத்தின் வகுப்பறைகள், வளாக கருவிகள் அனைத்தையும் நாங்கள் வெற்றிமாறனின் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் மேற்கொண்டதன் அடிப்படையில் கட்டணமின்றி வழங்குகிறோம். அவர் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறார். அதன் பிறகு எங்கள் கல்லூரியின் சார்பாக மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
ஸ்டைஃபண்ட் மாதிரி ஒரு பணம், அது பெரிய பணம் அல்லது அவங்க நிறைய நல்ல பணம் கொடுத்தாங்களா இல்லையான்றது பாயிண்ட் இல்லை. ஆனால் நான் சினிமாவை கற்றுக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் என்னை கூட சேர்த்து குறைந்தபட்சம் வந்து ஒரு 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 பஸ்ஸில் வந்து போகிறதுக்கோ அல்லது பைக்கில் வந்து போனால் பெட்ரோல் போடுறதுக்கோ பணத்தை கொடுத்து நான் கற்றுக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குனாங்க. அவங்களுக்கு வேலை செய்கிறது மூலமாக நான் சினிமா கற்றுக்கிறதுக்கான சூழல் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன, ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு வரும்போது அது அந்த அந்த சம்பளம் அதிகமாகுது. சம்பளம் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் நிறைய பணம் வச்சுருக்கவங்க அங்கே சேர்ந்து படிக்க முடியும். அப்போது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு இந்த சினிமாவை அகடமிக்காக கற்றுக்கிறதுக்கான ஸ்பேஸ் இல்லாமல் போயிடுன்ற தாட் எனக்கு ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்தது. ஃபாதர் ராஜநாயகமோட அடிக்கடி பேசுவேன் நான். அப்போது ஒரு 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 என்ன இனிஷியலாக என்ன பேசணும்னா, நம்ம ஏன் வந்து ஒரு ஆன்லைனில் ஒரு free for all film school மாதிரி ஒன்று நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் நடந்தது. அப்போது ஃபாதர் அனுராக் கஷ்யப் எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணோம். அது ஒரு ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடியே அது அந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபாதர் வந்து அரௌண்டு கோவிட் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஆன்லைனாக இருக்கும்போது ஆன்லைன் கிளாஸஸ்னால் ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று சீரியஸ்னஸ் இருக்காது, இன்னொன்று நம்மளாலேயும் சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியாது. So it has to be a conventional class room with an unconventional approach அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் இந்த ஐஐஎஃப்சியை வந்து கன்சீவ் பண்ணோம். அதாவது என்னுடைய இனிஷியேட்டிவாக இருந்தாலும் இந்த ஐடியா வந்து ஃபாதரோட பிரெயின் சைல்டு தான். ஸோ அவருடைய தாட் தான், ஓகே இந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இயர் அதெல்லாமே பண்ணோம். அப்ளிகேஷன்ஸ் வாங்கி அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களுடைய வீடுகளுக்கே நேரடியாக போய் அவங்கள சந்தித்து அவங்களுடைய சோஷியல் எக்கனாமிக் ஸ்டேட்டஸை இவாலுவேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் சேர்த்துக்கிட்டோம். அதாவது அவங்க ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸாக இருக்காங்களா, அண்டு சோஷியலி பேக்வேர்டு ஸ்டேட்டஸில் இருக்காங்களா, இதெல்லாம் செக் பண்ணி தான் நம்ம அவங்கள எல்லாருமே செலக்ட் பண்ணி வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் ஃபைனல் எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு finally we short listed small group of boys and girls. அவங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி ஒரு 1 இயர் டிப்ளமா கோர்ஸாக இருந்தது. 2 இயர்ஸ் இந்த மாதிரி இருந்தது. இது செகண்ட் பேட்ச். அப்போது இந்த நேரத்தில் வந்து நான் வந்து I want to remember Vetri Duraisamy with thanks. அவர் வந்து அந்த நேரத்தில் நாங்கள் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தப்போ நான் வந்து இடம் தரேன், நாங்கள் எங்களுடைய அந்த ஐஏஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஒரு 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 பிளாக்கை வந்து நான் ஐஐஎஃப்சிக்காக ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி அவர் இனிஷியேட்டிவ் எடுத்தார். அவர் மூலமாக தான் அவர் தான் வந்து கணேஷ் சார் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி, ஐ மீன் இன்ட்ரடியூஸ்னால் இந்த இது சம்மந்தமாக பேசுகிறதுக்கு முதல்ல பேசி, அப்போ ஐஐஎஃப்சியை பற்றி அவருக்கு சொன்ன உடனே அவர் சொன்னது என்னென்னா, எதுவாக இருந்தாலும் நாங்கள் கூட நிற்கிறோம், வேல்ஸ் will support you, என்ன வேணால் பண்ணுங்க. அப்புறம் நான் ஃபோனில் பேசினப்போ எங்களுக்கு சொன்னார், சார் அது உங்களுது இது என்னது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நம்ம செஞ்சுக்கலாம் சார், ஏன்னா இந்த காஸ்ட் நல்லாயிருக்கு, we want to partner with you சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் வந்து சரி இதை டிகிரியாக பண்ணுங்களேன் அப்படின்னாரு. ஃபாதர் ஆல்சோ அவருக்கும் ரொம்ப நாளாக இது வந்து ஒரு பிஜி டிப்ளமா கோர்ஸாக மட்டும் இல்லாமல் ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரியாக இருந்தால் இன்னும் அந்த யங்ஸ்டர்ஸை வந்து இன்னும் மோல்ட் பண்ணுறதுக்கும் இன்னும் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்குமான இன்றைய சமூக அரசியல் சூழலில் ஊடகங்களை என்னவா கையாளணுன்ற புரிதலை அவங்களுக்கு இன்னும் ஏற்படுத்த முடியுன்ற ஒரு எண்ணம் இருந்ததால் இதை இம்மீடியட்டாக நம்ம செய்யணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ அதனால் வந்து ஒரு பிஎஸ்சி கோர்ஸ் ஆன் ஃபில்ம், அதுக்கப்புறம் எம்எஸ்சி கோர்ஸ், அண்ட் then ஒரு பிஜி டிப்ளமோ, இது மூணுமே வந்து பண்ணுறதுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இயர்லேருந்து பிஎஸ்சி கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஐஐஎஃப்சியில். சார் மென்ஷன் பண்ண மாதிரி இந்த மாணவர்களை எல்லாம் எடுத்து அவங்களுக்கு கட்டணம் இல்லாமல் பயிற்சி கொடுக்குறோம். In the hopes that they will be in a position to influence the world to be a better place. எங்களுடைய த்ரூ ஸ்க்ரீன்ஸ் சோஷியல் ஈக்விட்டி அப்படின்றது தான் ஐஐஎஃப்சியுடைய மோட்டோ. அதுக்காக தான் ஒர்க் பண்ணுறோம். அப்புறம் ஸ்க்ரீன் அப்படின்னா வந்து இன்னைக்கு it is not just the cinema screen, எல்லாமே வந்து இன்றைக்கி ஸ்க்ரீன் தான். I mean, most of the time நம்ம வந்து மொபைல் ஃபோனில் தான் இருக்கோம். யூடியூபர்ஸ் ஆகிறதும் இன்றைக்கி வந்து ஈக்குவலி இம்பார்ட்டண்ட், சமூகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு ரோலாக இருக்குது. நம்ம மீம் கிரியேட்டர்ஸ் உட்பட அத்தனையுமே வந்து சமூகத்தோடையும் நம்ம வாழ்க்கையோடையும் அரசியலோடும் சம்மந்தப்பட்ட ஒன்றா இருக்குது. இதில் ஏதோ ஒரு இடத்தில் ஐஐஎஃப்சி மாணவர்கள் வருங்காலங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி சமூகத்துக்குள்ள ஒரு குறைந்தபட்ச விவாதங்களை ஏற்படுத்துவார்கள்ன்ற நம்பிக்கையோட இன்றைய இந்த நிகழ்வை ரொம்ப மகிழ்ச்சியோட தொடங்கியிருக்கோம். நன்றி. எந்த பணமும் வாங்காமல் பண்ணுறோம். இந்த இனிஷியேட்டிவ்ல வேல்ஸ் யூனிவர்சிட்டியும் எங்களோட சேர்ந்து எங்ககிட்ட எதுவும் எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை, ஐ மீன் எந்த பணமும் இல்லை அப்படின்னு தான் அவரும் சொன்னார். ஸோ this is a ஆமாம், எக்ஸாம் ஃபீஸ் கூட இல்லை.
இது எல்லா மாணவர்களுக்குமே அப்படிதானா, இல்லை அவங்க பொருளாதார
வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு தங்கக்கூடிய வசதிகள் ஏற்படுத்தப்படும்.
சார், இதை இந்த மாணவர்களை வந்து நம்ம பொருளாதார ரீதியாக ஃபில்டர் பண்றோமா? இந்த அக்ரிமெண்ட் எத்தனை வருஷத்துக்கு, எத்தனை பேட்ச் நம்ம?
இல்லை, இது வந்து
இந்த வருஷம் இந்த அக்ரிமெண்ட் போட்டுட்ருக்கோம். எப்படி போகுது, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வராங்கன்னு பார்த்துட்டு வருஷம் வருஷம் இது தொடர்ந்து போயிட்டே இருக்கும்.
அவங்க எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது? எல்லாருக்குமே இலவசமாக பண்ணுறோமா இல்லை பொருளாதார ரீதியாக அவங்க செலக்ட் பண்ணுறோம்?
அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் இவங்க தான் பண்ண போகிறாங்க.
இது வந்து ஐஐஎஃப்சியில் படிக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் கல்வி, அவர்களுக்கு மதிய உணவு இலவசம் தான். அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்த கட்டணம் இல்லாமல் பண்ணுறோம். அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து அவங்க வந்து அவங்களுடைய சமூக பொருளாதார மற்ற பிற காரணிகளும் கருத்தில் எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் தேர்வு பண்ணுறோம். அண்ட் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அவங்க தான் வந்து எங்களுடைய டார்கெட், அவங்க தான் டார்கெட்.
கிளாரிஃபிகேஷன் ஒன்று ஒரு கிளாரிஃபிகேஷன்.
தங்கும் வசதி சார், அதுதான் சார் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு தங்கும் வசதிகள்.
ஆமாம், அதுக்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் வந்து அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப செஞ்சு கொடுக்குறோம்.
யூனிவர்சிட்டி கோர்ஸ் ஆஃபர் பண்ணுது. இந்த ப்ராசஸ்ல சார் செலக்ட் பண்ணி கொடுக்குற ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாம இண்டிவிஜுவலா நீங்க எதுவும் அட்மிஷன் போடுறீங்க? அது கேட்குறேன்.
This moment different.
இல்லை, எங்களுக்கு விஸ்காம் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே 500 பேர் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க. அந்த அட்மிஷன்ஸ் அது தனியாக இருக்கும். இவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அவங்களுக்கு டிகிரி
இதில் மென்ஷன் பண்ணிருக்க மாதிரி பியூர்லி இந்த யூஜி பிஜி டிப்ளமோ இந்த மூணு கோர்ஸ்ல வெறும் ஐஐஎஃப்சி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் வருவாங்க.
வருவாங்க.
அதர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதில்
Certificate will be
அதாவது we will have exchange programs of we will be conducting programs including both the students. ஆனால் வந்து இப்போ இந்த MOU is for IIFC.
For these three IF.
IIFC.
வெளியே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு கிளாரிஃபிகேஷன், இது மாதிரி ஒரு கோர்ஸ் வேல்ஸ் இருக்கு, ஸோ we can அப்ளைன்ற மாதிரி அவங்க நினைச்சிடக்கூடாது. அதுக்காக அவங்களால அப்ளை பண்ண முடியாது.
but degree certificate will be
Provided by
provided by
University தான் டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும், நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்?
There's a little bit confusion. They come, intake will be done by you and certificate will be given by you.
Yes, and here also will give all facilities for them for teaching and experience everything. Workshop எல்லாமே பண்ணுவோம்.
Apply பண்றதுக்கு
அவங்களுடைய இங்கே வகுப்பறைகள், அவங்களுடைய ஆடிட்டோரியம், அவங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஐஎஃப்சி மாணவர்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
இந்த
ஆன்லைன் அப்ளிகேஷன்
அதுக்கு அந்த வெப்சைட் விவரம்.
ஆமாம் இருக்கு, அது கொடுத்துருவாங்க.
தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையாகிட்டு வராங்க நாளுக்கு நாள். நீங்க வந்து திரைப்படத்துல பல திரைப்படங்கள்ல நீங்களும் வந்து காட்சியா வெளிப்படுத்திருக்கீங்க. அப்படி இருந்தும் இளைஞர்கள் வந்து நீங்களே ஊடகத்தை பார்க்கலாம், எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்முடைய வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். எதுக்கும் வந்து நாம் எதையுமே வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. I used to be a smoker. நான் வந்து சிகரெட் குடிச்சிட்டு இருந்தேன், அதை குவிட் பண்ணேன். அண்டு எந்த விதமான அடிக்ஷனும் வந்து நமக்கு நல்லதில்லை. அதை நாம் கண்டிப்பாக வந்து அப்படி அடிக்டாக இருந்தோம்னா அதை கடக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம உடனே தொடங்கணும்.
இதே நிலை நீடிச்சா எதிர்காலத்துல இளைஞர்களுடைய வாழ்க்கை என்ன இருக்கும்? அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
அதாவதுங்க, இந்த ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையான மாணவர்களுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அங்கெல்லாம் வந்து 98%, 97% எடுத்த மாணவர்களுக்கு தான் இடம் கொடுப்பாங்க. ஆனால் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் மட்டும் ஜஸ்ட் பாஸ் 50% எடுத்திருந்தா கூட நாங்கள் அட்மிஷன் கொடுக்குறோம். ஏன்னா அந்த 50% மார்க் எடுத்தவங்களுக்கு எந்த யூனிவர்சிட்டியுமே அட்மிஷன் கிடைக்காது. அவங்களுக்கு அட்மிஷன் கிடைக்காதுன்னும் போது அவங்க வந்து இந்த மாதிரி பழக்கத்துக்கெல்லாம் அவங்க தள்ளப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இங்கே கொடுத்து அவங்களுக்கு அட்மிஷன் கொடுத்து அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு டிகிரி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வேலையும் வாங்கி கொடுத்து. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பழக்கத்துக்கு போகாத மாதிரி எவ்வளோலாம் எங்களால் ட்ரை பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணி.
சார், குறிப்பாக அந்த கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் இந்த கஞ்சா போதை பழக்கம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களே திருத்த முடியாது, அதை பற்றி.
சார், இல்ல சார், நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து நீங்க திரைக்கதையிலையும் காட்சிப்படுத்துறீங்க, உங்க வார்த்தை ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும். அதனாலதான் உங்களுக்கு கேட்கிறேன். அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இதுவே வந்து கல்லூரி மாணவர்கள் மட்டும் இல்ல, பள்ளி மாணவர்களே கஞ்சா போதைக்கு அடிமையாகி தகராறுல ஈடுபடுறதை நம்ம ஊடகங்கள் வாயிலா பார்க்கிறோம். இதை வந்து தடுக்கக்கூடிய வகையில அரசாங்கம் எப்படி செயல்படணும், பெற்றோர்கள் எப்படி செயல்படணும், நண்பர்கள், குறிப்பா நண்பர்கள் எப்படி?
இல்லை, பெற்றோர்கள் வந்து என்னென்னா முதல்ல வந்து இதை பற்றி நம்ம பசங்களோட பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும், என்ன இருக்குது அப்படின்றத சொல்லணும். ஏன் நம்ம வந்து அதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு விளக்கணும். அப்புறம் நாம் வந்து முதல்ல வந்து சொல்கிறத விட செய்யணும். நம்ம எந்த பழக்கத்துக்கும் அடிமையாக இல்லாமல் இருக்கணும். அதுதான் முக்கியமானது. அரசு எப்போதும் வந்து இது மாதிரியான விஷயங்கள்ல ஹார்ஷாக நடவடிக்கை எடுக்கணும். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், ஐஎஃப்சி வளர்ச்சிக்காக நீங்க ஏதாவது ஒரு படம் எடுத்தீங்களா? சார் எதுவும் ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க, இல்லை சார் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. இதுல ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதாவது ப்ரொடக்ஷன் நடக்கிறது,
யூஸ்வலா சார் ஏதாவது கொடுத்து ப்ரோக்ராம் பண்ணாங்கன்னா அடுத்து ஏதாவது ஒரு கை வேற ஒரு கொலாபரேஷன் நடக்கும், சினிமா கொலாபரேஷன் நடக்கும்.
ஒரு படம் பண்ணுவாங்க அப்படிங்கிற வேற ஒன்றும் ஒரு எதிர்பார்ப்பு தான்.
அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல கேட்கிறேன். அந்த மாதிரி எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
இவங்க சொன்ன கருத்து வச்சே சார், ஒரு நல்ல கருத்துள்ள ஒரு படத்தை சார் நீங்க தயாரிக்கணும்.
அப்கமிங்
நான் எப்பவுமே சொல்கிறது தான், சார் ரெடியாக இருந்தால் நான் ரெடி.
இல்லை, கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம். ரெண்டு மூணு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, முடிச்சு கண்டிப்பாக பண்ணுவோம். அண்ட் இந்த இடத்துல வந்து நான் உண்மையிலேயே வந்து அவருக்கு ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா ஜஸ்ட் ஓவர் the phone இந்த மாதிரி ஒரு இப்படி ஒன்று பண்ணிட்டு இருக்கோம் சார், ஐஐஎஃப்சின்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டப்போ இம்மீடியட்டாக வந்து சரின்னு சொன்னார். ஒரு செகண்ட் கூட ஹெசிடேட் பண்ணல, பண்ணிக்கலாம் சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைனாரு. ஸோ அது வந்து it's great gesture. Thank you.
Sir, Vaadivasal update. Vaadivasal update.
Viduthalai shooting இன்னும் 20 நாளில் முடியுது. விடுதலை 2 அதுதான் இப்போதைய update.
Sir, expansion of Vels in foreign countries, particularly two other countries. Sir, Vadajani second ever, sir. Expansion of Vels.
அது நிறைய போயிட்டு இருக்குங்க. ஆல்ரெடி இப்போ லண்டனில் பண்ணிட்டு இருக்கோம், சிங்கப்பூரில் நடந்துட்டு இருக்கு, கூடிய விரைவில் துபாயில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சார், இந்த திரைப்படம் பாடல் பற்றி பிரச்சனை சார். யாருக்கு சார் சொன்ன பாடல்? வரிகள் ரெண்டு பேருமே பதில் சொல்லலாம்.
Thank you.